கொஞ்சம் கூட வெட்கம், ஈனம், மானம் இல்லாம பாஜக தொடர்ந்து பேசி வருவது, இந்திக்காரங்களை அடிச்சிட்டாங்க, இந்திக்காரங்க அடிச்சிட்டாங்க, அயோக்கிய பசங்க அப்படி எங்கடா நடந்துச்சு, அப்படி எப்படா பண்ணாங்க?
ம், ம்.
நேரடியாக முதல்வர் தலைக்கு டிஜிபி அனுப்பி வைத்தார். அப்படி ஒரு சம்பவம் நடக்குது, இந்த காஷ்யப் அப்படிங்கிறவங்க வந்து யூடியூப் சேனல்ல வந்து அப்படி நடக்குது நடக்குது. ஏன்னா இவங்க பொய்யை பரப்புறத கில்லாடிங்களாச்சே, அதை எப்படி வடநாட்டுல வச்சுக்கலாம், இங்க வச்சுக்க முடியுமா?
ம், ம். ம், ம்.
எலும்பு முதுகெலும்பு நொறுக்கி விட்டாரு, தூக்கிட்டு போய் என்ன செய்யல போட்டார் உள்ள.
ம், ம்.
வெளியே வரும்போது அந்த அயோக்கிய ராஸ்கல் மன்னிப்பு கேட்க வச்சு வெளியே அனுப்பிச்சார் அவனை.
ம், ம்.
என்ன பண்ணாங்க, மத்திய நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட் போனா கூட தப்புன்னு எழுதி கொடுத்துட்டு போனாங்க, ராஸ்கல் ஓடி போ, சாவர்கர் பரம்பரையில ஓடி போ அப்படின்னு பண்ணாங்க.
ம்.
இங்கு உள்ள bihar மக்கள் முதல்வரை விரும்புகிறார்கள், அதுதான் ஒரே காரணம். இங்குள்ள மக்கள் bihar க்கு போய் சொல்கிறார்கள், நாம் ஒரு மாநிலத்தில் பணி செய்கிறோம், அந்த மாநிலம் நம்முடைய தாய் மாநிலத்தை விட நமக்கு இரண்டாவது தாய் மாநிலமாக இருக்கிறது.
ம். ம்.
உண்மைதானே? நீங்க எவ்வளவு பீகார்காரங்களை கடந்து வரீங்க, நான் எவ்வளவு பீகார்காரங்க, மனிதருங்கிற உரிமையில என்னைக்காவது அவங்கள குறைவா நடத்திருக்கிறோமா?
ம், ம். ம். கண்டிப்பா.
அரசியல்லாம் விட்டுருங்க. அப்ப இந்த தமிழ் மண்ணின் மீதே அவங்களுக்கு இயற்கையா ஒரு பிணைப்பு ஏற்படுது. இது வந்து கட்சிகளை தாண்டியது, அப்பாற்பட்டது. தமிழ் மண்ணு வந்து நம்மள நல்லா தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு ஒரு பிரச்சனைன்னு வந்தது. இப்ப ஒரு சின்ன சலச சலசலப்பு எப்போதும் வரும், உங்க குடும்பத்துல வரும், என்கிட்ட வரும்.
ம். ஆமா. ம். ம்.
அந்த சலசலப்பை ஒரு மாநிலத்தின் தலைமகனாக எப்படி கையாண்டாருன்னு பாக்குறாங்க மக்கள். அப்ப அவர் மேல அந்த அந்த ஹீரோயிசம் வந்து அங்கதான் வருது. அப்படி நடந்துச்சு. அவர் வந்து ரொம்ப தெளிவா வேற இருக்காரு, அந்த மக்களுக்கு இது புரியுது. வாக்கு சித்தாந்தம்னு வரும்போது தமிழ்நாட்டுல வந்து கால் பதிக்க முடியாதவர்கள் வடநாட்டவர்களை கொண்டு வந்து, ஒரு உதாரணத்துக்கு பீகாரியா கூட இருக்கலாம் அந்த வடநாட்டவர்கள், அவர்களை கொண்டு வந்து இங்க நுழைக்கிறது என்பது விஷயம் ரொம்ப கான்செப்ட் தெளிவு.
ம்.
அதுதான் சொன்ன பைத்தியகாரத்தனமான வாதம்.
ம்.
கான்செப்ட் ரொம்ப தெளிவு. பாஜகவிற்கு வாக்களிக்கக்கூடிய கும்பலை இங்கே நுழைத்து, கான்செப்ட் ரொம்ப தெளிவு.
ம், ம், ம்.
எல்லா வடநாட்டுக்காரங்களையும் அவர் சொல்லவும் இல்லை.
ம்.
திட்டமிட்டு நுழைக்கப்படும் போது அது தவறு தானே.
ஆமா.
இப்போ அரசியல் ரீதியாக இப்போ இதை இது யாருடைய வார்த்தை தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த கேரளா மாநில bjp தலைவர் சொன்னார் பாருங்க, எங்களுக்கு வாக்கு வேண்டும் என்றால் நாங்கள் காஷ்மீர்ல கூட வர வைப்போம் அப்படின்னு.
ம், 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 ம்.
மைண்ட் வாய்ஸ் சத்தமா பேசி மாட்டிக்கிட்டான் அந்த ஆளு.
ஆமா, ஆமா, ஆமாமா.
எங்களுக்கு வாக்கு வேணும்னா நாங்க அப்போ உங்க பாலிசி அது. அப்போ ஒரு ஒரு இடத்துல மாநிலத்தை, இது கேரளால சொல்ல காரணம், கேரளாலையும் போனி ஆகாது bjp.
ம், ம்.
அப்ப இவங்க போனி ஆகாத இடத்துல ஜனநாயக விரோதமாக வேறு மாநிலத்திலிருந்து இவர்களுக்கு வாக்களிப்பவர்களை இறக்கி வாக்களிப்பது சட்டவிரோதம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப அந்த சட்டவிரோதத்தை செய்யக்கூடாது என்றுதான் சொன்னாரே தவிர அந்த மக்கள் மீது விரோதத்தை ஏதாவது காட்டினாரா? அதான் அந்த மக்கள் புரியும். யாருக்கு புரியுதோ இல்லையோ பீகார்காரங்களுக்கு புரியுது. அப்ப அதனாலதான் இந்த முக்கியத்துவம் இது இருக்கு. அவர் வந்தார்னா அது இந்திய மொழிபெயர்க்கப்படணும் என்று அவர்கள் நினைத்ததற்கான மிக மிக நியாயமான காரணம் என்பது கிரவுண்ட் லெவல் ரியாலிட்டியில் பாஜகவும் பாசிச சக்திகளும் மண்டியிட்டு தோற்றுவிட்டது. அதனாலதான் அவ்வளவு பெரிய வரவேற்பு. அந்த மக்கள் முதல்வரை விரும்புறாங்க. அவர்களுக்கு வந்து இது நான் அடிக்கடி சொல்றேன், உணவளிக்கக்கூடிய மாநிலம் இது.